Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே போலீஸ்காரவங்க செக் போஸ்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது, சார் நோட்டெல்லாம் என்ட்ரி போட்டதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு செக் போஸ்டில் இருக்கிறவங்க அந்த என்ட்ரி நோட்டை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தா கடைசியில் தமிழ் செல்விங்கிற பேரில் கையெழுத்து போட்டிருக்கு சார். தமிழ் செல்விங்கிறவ பேரில் கையெழுத்து போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி செக் போஸ்டில் யாருமே போகாமலும் இருந்தாங்க. நேற்று அமைச்சருடைய பையன் காணாமல் போனதுலேருந்து யாருமே காட்டுக்குள்ளே போகலையே. இப்போ கடைசியாக நோட்டில் தமிழ்ச்செல்விங்கிற பேரில் கையெழுத்து போட்டிருக்கு. அதுவும் இப்போ தான் போட்டிருக்கிற மாதிரி இருக்குது சார். அப்போது தமிழ்ச்செல்விங்கிறது அமைச்சருடைய மருமகளாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செக் போஸ்டில் இருக்கிற ரெண்டு போலீஸ்காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. தெரியலையே சார், வாங்க எதுக்கும் போய் நம்ம சார்கிட்ட காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியில் பார்த்தா காட்டுக்கு வெளியில் இருக்கிற போலீஸ்காரங்க கிட்ட வந்து இந்த செக் போஸ்டில் இருக்கிற ரெண்டு பேரும் வந்து காமிக்கிறாங்க. செக் போஸ்டில் இருக்கிற ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, சார் இந்த மாதிரி என்ட்ரி நோட்டில் தமிழ்ச்செல்விங்கிற பேரில் கையெழுத்து போட்டிருக்கு சார். அப்போ அவங்க காட்டுக்குள்ளே தான் போயிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு செக் போஸ்டில் இருக்கிறவங்க சொன்னதும், சார் அந்த பொண்ணை தான் சார் காணோம்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கையெழுத்து போட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே வேற போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொன்னதும் இங்கே ராஜாங்கத்துக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. இங்கே மோகனா, ஐயையோ அந்த பொண்ணு எதுக்கு காட்டுக்குள்ளே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அந்த மூப்பு தாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, என்னத்தான் இருந்தாலும் புருஷனை காணோங்கிறது அந்த பிள்ளைக்கு பயமா இருக்காதா, அதான் புருஷனை தேடி அந்த பிள்ளையே காட்டுக்குள்ளே போயிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய் சொன்னதும் இங்கே ராஜாங்கம் சார் என் மருமகளும் காட்டுக்குள்ளே தான் போயிருக்காங்க போல, அந்த பிள்ளை ஏற்கனவே வயிற்று பிள்ளையோட இருக்கு, எப்படியாவது என் மகனையும் மருமகளையும் நீங்கள் தான் சார் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சார் காட்டுக்குள்ளே போன உங்கள் பையனை தேடி போன ஆட்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலும் வரலை. அவருடைய வாட்ச், அவர் கொண்டு போன டார்ச் லைட்டுன்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொரு பொருளாக தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில எதுக்கு சார் உங்கள் மருமக காட்டுக்குள்ளே போனாங்க? காட்டுக்குள்ளே வேற காட்டு யானை வேற சுற்றிக்கிட்டு இருக்குது. அவங்க படித்த பொண்ணு தானே, எதுக்கு சார் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்காரங்க ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி சார், நடந்தது நடந்துருச்சு. அந்த பொண்ணு சேதுவை தேடி தான் காட்டுக்குள்ளே போயிருக்கு. சேது மேலே அவ்வளோ பெரிய பாசம் அந்த பிள்ளைக்கு. நீங்கள் எப்படியாவது என் மகனையும் மருமகளையும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதும், சரி சார் நாங்கள் தேடி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இங்கே போலீஸ்காரவங்க பார்த்தா காட்டுக்குள்ளே சேதுவை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி அமைச்சருடைய மருமக தமிழ்ச்செல்வியும் காட்டுக்குள்ளே தான் வந்திருக்காங்க. அவங்கள நீங்களும் பார்த்தீங்கன்னா அவங்கள பாதுகாப்பாக காட்டுல இருந்து வெளியே கூட்டிகிட்டு வாங்க.
அதே மாதிரி சேதுவை பற்றி எந்த தகவல் கிடைச்சாலும் எனக்கு உடனடியாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்காரங்க சொன்னதும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காட்டுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரியா, இப்போ தான் அமைச்சருடைய மகனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் அமைச்சருடைய மருமகளும் காட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க. அவங்களையும் நாம தான் தேடணும். அவங்க பேர் தமிழ்ச்செல்வியாம். நீ அந்த பக்கமாக தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டுரு, நான் இந்த பக்கமாக சேது சாரை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரும் பார்த்தா மூணு பக்கமாக திரும்பி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.